ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணுன்னா, இங்கே நம்ம வயல்லலாம் ஆலமரம் இருக்குது, அதை தான் காமிக்கலாம்னு சின்ன ஒரு அப்டேட். ஆலமரம் இருக்குது நம்ம வயலில், ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது, அதை தான் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், லைனாகவே ஆலமரம் தான், லைனாகவே ஆலமரம் தான் நிறைய இருக்குது. பாருங்கள், இதில் வந்து அந்த மாடு கன்று போட்டால் உறுப்பு போடும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் கட்டி வைப்பாங்க இந்த ஆலமரத்தில். அதை தான் இங்கே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதனுடைய விழுதுலாம் இறங்கி இறங்கி அது மறுபடியும் அது ஒரு மரமாக ஆகுது. அப்புறம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து குரங்குங்களுடைய வீடு, ஐ மீன் my நண்பர்களுடைய வீடு. அவங்க எனி டைம் இங்கே தான் இருப்பாங்க. இப்போ எங்கேயோ மேய்ச்சல் போயிருக்காங்க, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, வருவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்கள். லைனாகவே ஆலமரம் தான் ஃபுல்லாக. விழுதுலாம் எவ்வளோ தூத்துக்கு இருக்கு பாருங்கள். இதில் நாங்கள் கயிறுலாம் கட்டி வச்சுருக்கோம் ஊஞ்சல் ஆடுறதுக்கு. பாருங்க, ஆலப்பழம் சீசன் வரையா, அதனால் நிறைய இருக்குது, ஆலப்பழமும் இருக்குது. இந்தா தண்டி மரம் பாருங்க, நெடுக்கவே ஆலமரம் தாங்க. இதில் அந்த விழுதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும் ஊஞ்சல் ஆடுறதுக்கு. அந்த அந்த காலத்தில் நம்ம இதில் தானே ஊஞ்சல் ஆடுவோம். நான் சின்ன வயசாக இருக்கும்போதில் இதெல்லாம் நிறைய எங்கள் ஊர்லேயும் இருக்கும், நிறைய ஊஞ்சல்லாம் ஆடியிருக்கேன். பாருங்கள், இதில் வந்து நிறைய பச்சை கிளி, குருவிங்க, சிட்டுக்குருவிகள்லாம் அந்த வாழைப்பழத்துக்கு வந்திருக்கும். அடிக்கடிக்கு அந்த சவுண்டும் கிடைக்கும் இங்கே. சாயந்தரம் வேலையில் சூப்பராக இருக்கும். இப்போ கூட ஒன்று ரெண்டு சவுண்டு போட்டுட்டு தான் இருக்குது. பாருங்க, இங்கே ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நிழலாகவும் மாடு கட்டிக்கலாம். நம்ம வயல் இதுதான், மாடு கட்டிக்கலாம், நம்மளும் நல்லா உக்காஞ்சிக்கலாம். இங்கே உக்காந்தோன்னா செம்ம காற்றுங்க, செம்மையாக காற்றடிக்கும். அதே படுத்தோடனே நல்லா தூக்கம் வரக்கூடிய இடம் இது. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி ஆலமரம் இருக்கா? அதில் ஊஞ்சல் ஆடிருக்கீங்களா? அதுக்கு கீழே படுத்து தூங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக பேத்தி செடி தான். அதுக்கு நடுப்புற ஒரு ஓடை போகுது, சின்ன ஓடை தான், தண்ணி போகிற ஓடை தான். ஆனால் அந்த அளவுக்குலாம் இதில் தண்ணி வராது. பாருங்க. ஓகே நண்பர்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.